அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி, அதாவது 2024ஆம் ஆண்டு நிகழ உள்ள இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா மேசராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் 6 அதிரடியான திருப்பங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உள்ளிட்ட 30 முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழ்பவர். ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றினால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள், பக்தியில் உயர்ந்த மாமேதைகள், அறிவாளிகள், உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறழாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற் சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்று வாழ்வார்கள். இப்போ உலகில் சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய 2 ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான 5ஆம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து குரு பகவானை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும். குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது.
குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு. எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும். குரு உச்சம் பெற்று கடக ராசியில் சஞ்சரிக்கும் போது 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது. சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது. கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள். வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார். திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை, தொழில் ரீதியாக மேன்மை, பொருளாதார உயர்வு ஏற்படும். இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு, சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும். அதேபோல் பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும். குரு தனித்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. குரு நின்ற இடம் பால் என்பார்கள். அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது. குருவை பொறுத்தவரைக்கும் கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும். அது மட்டுமில்லாமல் புத்திரபாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும். ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் கோச்சார குரு வரும்போது குருபலம் என கூறுவோம். ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு 12 வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு 5 முறைதான் குருபலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள். அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவார். ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது. எனவேதான் திருமணத்தில் குருபலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள். குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு அந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலதாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம். இந்த குறையை சில பரிகாரங்கள் மூலமாகவும் குரு ஆராதனை மூலமாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அந்த வகையில குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் 1ஆம் இடத்தில் இருக்க நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும். 2ஆம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். 3ஆம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும். குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும். குரு 5ஆம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம், பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும்.
குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும். 7ஆம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். 8ஆம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். 9ஆம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு. குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும். 12ஆம் இடத்தில் இருந்தால் சுப விரயம், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். குரு பகவானால் ஒவ்வொருவருக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமையிருக்குதுங்க. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியை விட்டு தனக்கு பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இதன் காரணமாக மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இவ்வளவு நாட்களாக உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல திருமணத்திற்காக முயற்சித்து வரும் மேசராசினருக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டிருந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மேசராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சியை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. பூர்வ புண்ணியம், கலத்திரம் பாக்கியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. பூர்வ புண்ணியம், கலத்திரம் பாக்கியம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவானினுடைய சுப பார்வை கிடைப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அந்த முயற்சிகளை உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. மேசராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக மேலும் என்ன மாதிரியான திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஒத்துழைக்க மறுத்த சக ஊழியர்கள் உங்களுடன் ஒத்துணர்ந்து பணிகள்ல உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்குது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற போட்டிகள் ஏற்படதாங்க செய்யும். இருந்தாலும் அந்த போட்டிகளை நீங்கள் முறியடித்து நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. குறிப்பா புதிதாக தொழில் மற்றும் வியாபாரம் சம்பந்தமான முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு தேவையான பண உதவிகள் சரியான தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதால உங்களுடைய முயற்சிகள்ல எந்த ஒரு தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்க இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 12 வியாழக்கிழமைகள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது நிகரற்ற ஒரு பரிகாரமா அமையுது.